வணக்கம் ஆன்மீக பக்தர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் சந்தவாசல் அடுத்த ஆற்றங்கரை கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன்.
ஆசிரியர்களை, பெற்றோர்களை, உறவினர்களை, வயத வயது மூத்தவர்களை நீ வா போ என்று ஒருமையில் பேசக்கூடாது. கொலை செய்வதற்கு சமம். நீங்க வாங்க போங்க இருங்க உட்காருங்கள் பன்மையில பேசணும்.
ஓ டேடி
நீ வா போ என்று பேசினால் அது கொலை செய்வதற்கு சமம். நிறைய பசங்க அப்படித்தான் பேசிக்கிறீங்க இப்போ,
தெரிஞ்சா சொல்றேன்.
இல்லையாம்மா? நீ வா போ என்று அதை விட கொலை செய்துள்ளான். கொலை செய்வதற்கு சமம். அர்ஜுனன் சொன்னா, இது நாள் வரைக்கும் எங்க அண்ணனை மரியாதை குறைவா நான் பேசுனது கிடையாது என்று உடைவாளை எடுத்து கழுத்தில் வச்சுக்கிறான். கண்ணபிரான் போய் தடுத்தார். உன்னையே நீ புகழ்ந்து பேசிக்கொள், அது தற்கொலைக்கு சமானம். அர்ஜுனன் தன்னையே புகழ்ந்து சில வார்த்தைகளை பேசுகிறான். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பெரியவர்களை நீ வா போ என்று பேசினால் கொலை செய்வதற்கு சமம். தன்னையே எவன் ஒருவன் புகழ்ந்து பேசிக் கொள்கிறானோ அது தற்கொலைக்கு சமம். இது பாரதி சொல்லுது சாமி, இந்த தற்கொலைக்கு சமம். அங்கிருந்து அர்ஜுனன் தருமரிடத்திலே விடை பெற்று மீண்டும் குருட்சேத்திரம் புறப்படுகிறான். கர்ணன் கேட்கிறான், சண்டைக்கு பயந்து ஓடி போனாயே அட பேடி பயலே, சண்டை செய்திட மீண்டும் ஏன் வந்தாய் அட பேடி பயலே.
போதுமா? ம் ம் ஆ
அதற்கு கர்ணன் சொன்னான், கர்ணா, உன்னுடைய முகத்தை பார்த்தால் எங்க அண்ணா தருமனுடைய முகம் போல தெரிந்தது, அதனால் அவரை பார்த்து விட்டு வருவதற்காக சொல்லுகிறேன். வேண்டாம், அண்ணன் அண்ணனேதான், தம்பி தம்பியேதான். உனக்கு நான் யாருன்னு தெரியல, ஆனா எனக்கு நீ யார் என்று தெரிகிறது.
இந்த சாமி
அந்த கர்ணன் சொன்னா, ஜல்லியன் சொன்னான், கர்ணா ஏன் வீண் விவாதம் பேசிக் கொண்டிருக்கிறாய்?
இல்லை இல்லை வந்த உடனே தெரியும். வந்த உடனே நான் பேசிட்டு அந்த வாய்ஸ்
நாகபாணத்தை எடுத்து பிரயோகம் செய், அர்ஜுனன் முடிந்து விடுவார்.
நான் வந்தால் தான் பேசுவாங்க.
இந்த நாகபாணத்தை எடுத்து தூபதீப நைவேத்தியம் காண்பிக்கிறான். பரிமள சந்தன தீபமும் புகை பனிமலரும் கொடு பூஜையும் பரிவுடன் அருளி வழங்கி கெடாவிடும் பொழுதினில் அந்த நாகத்திற்கு தூபதீப நைவேத்தியம் காண்பித்தியே நாகனே, நீ சென்று அர்ஜுனனுடைய தலையை தள்ளிவிடு என்று இழுத்து குறிபார்க்கிற பொழுது இருக்கக்கூடிய சல்லியன் தடுத்தான். கண்ணா, அவசரப்படாத, அர்ஜுனனுக்கு எங்கே குறி வைத்திருக்கிறாய்ன்னு கேட்டான். அதற்கு கண்ணன் சொன்னா, சல்லியா, அர்ஜுனனுடைய சிரசுக்கு நேராக குறி வைத்திருக்கிறேன்.
சொல்லுங்க ஐயா.
அதற்கு சல்லியன் சொன்னான், கண்ணா, மார்புக்கும் நாபிக்கும் மையமாக குறி வைத்து பாணத்தை விடு. கொஞ்சம் தவறுதலா போனா கூட சிவபெருமானுடைய சடாமுடியிலே இருக்கக்கூடிய ஒரு மாலை. அதாவது அது எதுக்காக சைந்தவன் வச்சு, சைந்தவன் யாருன்னா துரியோதனனுடைய மச்சான். துரியோதனனுக்கு துரியோதனன் நூறு பேருக்கு ஒரே ஒரு தங்கை துச்சலை. அந்த துச்சலை தான் சைந்தவன் கட்டிட்டு இருக்கான். அதற்கு காரணம் என்னன்னா, துரியோதனன் சைந்தவனை கூப்பிட்டு, சைந்தவ, பாண்டவர்கள் காட்டுல இருக்கிறாங்க, பாஞ்சாலி எப்படியாவது கடத்தின்னு வந்துடுறான்னு உத்தரவு கொடுத்தான். யாரு? துரியோதனன். பாஞ்சாலியை கடத்தின்னு வந்துட்டா ஐம்பத்தி ஆறு நாட்டுல இருபத்தி எட்டு ராஜ்யம் உனக்கு கொடுக்குறேன். சைந்தவன் யோசிக்க தேவையில்ல, பங்காளிக்கே நாட்டை கொடுக்காதவன் நமக்கு கொடுக்கணும். நாட்டு மேல ஆசையினால பாஞ்சாலியை போய் அழைச்சிட்டு வருவதற்காக போறான். பாஞ்சாலிய தேர்ல ஏற்றி கடத்திட்டு வரான். வருகிற பொழுது பீமசேனன் வந்து பார்த்தா ஒற்றை இந்த கீதையை உபதேசம் செய்த பிறகு அர்ஜுனனுக்கு மயக்கம் தெளிந்தது. முதல் நாள் சண்டையிலே விராடனுடைய பிள்ளை உத்திரகுமாரன் தாய்மாமன் ஜல்லியனை எதிர்த்து அமராடுகிறான். ஜல்லியன் அடித்த வேலாயுதத்தாலே உத்திரகுமாரன் முதல் நாள் இறந்தான்.
யூடியூப்ல சேனலில் போடுறது.
விராடனுடைய பிள்ளை உத்திரகுமாரன். இரண்டாவது பிள்ளை சுவேதனன் சென்று துரியோதனுடைய படையை அடித்து நொறுக்கி தள்ளுறான்.
ம்.
ஆறு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள நாலு கோடி சேனையை கொண்டுட்டான். பன்னெண்டு மணிக்குள்ள. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு அக்ரோணி என்பது ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூறு பேர் ஒரு அக்ரோணி.
இவன் எடுக்கலாமா?
நாலு அக்ரோணிக்கு எவ்வளவு?
ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இந்தா லைட், இருந்தா லைட் போட்டு தான் கரெக்டாக இருக்கும். லைட் லைட்டு போட்டு தான் சரியா வரும்.
நாலு ரெண்டு எட்டு,
லைட்டு கையில் வச்சுக்கிறேன் அப்படி.
ஐ ரெண்டு பத்து.
சரி, ஓகே.
கிளியராக இது எஃபிஎஸ்
ஏறக்குறைய ஒரு பதிமூணு பதினாலு லட்சம் பேரை ஆறு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள கொண்டுட்டான்னா அவன் எப்பேற்பட்ட கெட்டிக்காரனா இருப்பான் பாருங்க.
பீஷ்மாச்சாரி நேருக்கு நேராக சண்டையிட்டு அவனை மாய்க்கிறார். முதல் நாள் வேடனுடைய பிள்ளை இரண்டு பேர் இறந்தாங்க. இரண்டாவது நாள் பெரிய தோல்வி எதுவும் கிடையாது. எட்டாவது நாள் இந்த அலம்பூசன் என்று சொல்லக்கூடியவன் அரவானோடு எதிர்த்து அமராடுகிறான். எட்டாவது நாள் அரவான் வந்து கண்ணபிரான் கிட்ட கேட்கிறான், கண்ணா இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னார். கண்ணபிரான் யோசிக்கிறார், அரவானுக்கு ஒரு நாள் வாய்ப்பு கொடுத்தா நாளைக்கு சண்டை போடுறதுக்கு எவனும் இருக்க மாட்டான். அர்ஜுனா, சாஸ்திரங்களை ரட்சிப்பதற்காகவும் அதர்மங்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் ஒவ்வொரு யுகத்திலேயும் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கிறேன் அர்ஜுனா. அழியக்கூடியது உடம்பு, அழியாதது ஆன்மா. என்னைக்குமே உடலுக்குத்தான் அழிவே தவிர உள்ளே இருக்கக்கூடிய உயிருக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. அதுதான் அர்ஜுனன் சொன்னான், கண்ணா இந்த உலகத்திலேயே உன்னை தவிர வேறு யாரும் எனக்கு தெரியாது. அதுக்கு பகவான் சொன்னார், என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்று அறிந்து கொண்டாய். சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன், துணிந்து நீ தர்மம் வாழ்க. கண்ணா, எல்லோரையும் கொல்லுபவன் நான் அல்லவா? இந்த பாவம் எனக்கல்லவா வந்து சேரும், புண்ணியம் எனக்கு சேராது. அதுக்கு பகவான் சொன்னார், புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னாய். இருந்து அரவான் எதிரிலேயே அறுத்து அந்த மாங்கல்யத்தை கீழே போட்டார். கணவர் இறந்த பிறகுதான் மனைவி மாங்கல்யம் அறுப்பாங்க. ஆனா அரவான் உயிரோடு இருக்கிற பொழுதே அவனுடைய எதிரிலேயே மாங்கல்யம் அறுத்து கீழே போட்டார். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல நடக்குது, கேள்விப்பட்டுக்கிறீங்களா? விழுப்புரம் மாவட்டத்துல கூவாக்கம் அப்படின்ற கிராமத்துல கூத்தாண்டவர் கோவில் இருக்குது. அந்த கூத்தாண்டவர் கோவில் மூலவர் யாருன்னா அரவன். மூலவர் சிலை அரவன், அவன் தான் கூத்தாண்டவர்னு பேரு. அந்த கூத்தாண்டவர் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சென்று தமிழ்நாட்டிலே எத்தனை திருநங்கைகள் இருக்கிறதோ அத்தனை திருநங்கைகளும் அந்த கூத்தாண்டவருடைய கோவிலுக்கு வந்து பிராமணர் கையால மாங்கல்யம் கட்டிண்டு, அன்னைக்கு காலையில ஐயர் கையால கட்டிண்டு அன்னைக்கு பொழுது பார்த்து விடுவார்கள். அந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் நடக்கும். அது யாரு செய்தது என்றால் கண்ணபிரான் செய்ததுதான். இப்படி அரவானை பலி கொடுத்த பிறகு யுத்தம் தொடங்குகிறது. முதல் நாள் சண்டை. கண்ணபிரானுக்கு அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக கண்ணபிரான் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அப்பதான் அர்ஜுனன் யுத்த களத்தை பார்த்துட்டு சொல்றான், கண்ணா, இத்தனை பெரிய சேனைகளை கொள்வதை விட எனக்கு இந்த யுத்தமே வேண்டாம். அந்த பந்த பாசம் என்ற மயக்கம் தடுக்கிறது. பாட்டனார், உற்றார்கள், உறவினர்கள், சுற்றத்தார்கள் என்ற பந்த பாசம் தடுக்கிறது. அப்பதான் இறைவன் விஸ்வரூபம் எடுத்து கீதையை உபதேசம் செய்தார். பகவத்கீதை. ஒவ்வொரு தமிழர்கள் வீட்டிலையும் பகவத்கீதை இருக்கணும். நம்ம வீட்டுல எல்லாம் பகவத்கீதை இருக்கணும். அல்லாஹ் கும்பிடுறாரு, அவர் வீட்டுக்கு போனீங்கன்னா பைபிள் இருக்கும் இல்லைங்களா? ஆமா, எல்லார் வீட்லயும் பைபிள் வச்சிருப்பாங்க. முஸ்லீம் வீட்டுல குரான் இருக்கும். நம்ம வீட்டுல என்ன இருக்குது? அதாவது பகவத்கீதை இருக்கணும். ஆமா.